Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
திமுக மீது திரும்பிய தேமுதிகவின் பாசம், அதிமுகவை சம்பவம் செய்யும் பிரேமலதா. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பரப்புரை இப்பவே கண்கட்ட தொடங்கிவிட்டது. தவெக தலைவர் விஜய் பிரம்மாண்ட இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தியுள்ளார். இப்படி அரசியல் களம் அல்லோலப்பட்டு இருக்கும் சூழலில் தேமுதிக செய்த திடீர் சம்பவம்தான் எல்லாவற்றையும் விட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொகுதி வரையறை தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் தேமுதிக கலந்து கொண்டுள்ள நிலையில் சரியான தருணத்தில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டியிருப்பதாகவும் தேமுதிக அவைத்தலைவர் இளங்கோவன் புகழ்ந்து தள்ளிவிட்டார். இந்த விஷயத்தை பேசும்போது ஒன்றை பார்க்க வேண்டும். எம்ஜிஆருக்கு பிறகு அரசியல் ரீதியாக மக்கள் அங்கீகரித்த ஒரே தலைவர் என்ற பெருமையை பெற்றவர் விஜயகாந்த். திமுகவையும் அதிமுகவையும் சகட்டு மேனிக்கு அடித்து துவைத்து எதிர்த்து நின்றவர் விஜயகாந்த். அவர் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்திருந்தால் தமிழக அரசியல் சூழலை மாறுபட்டிருக்கும் என்று பலர் கூறுகின்றனர். ஆனால் தற்பொழுது தேமுதிகவின் பலம் எந்த அளவுக்கு உள்ளது என்ற கேள்வியை கடந்த தேர்தல்கள் எழுப்பியுள்ளன. இந்த சூழலில் சுதீஷை எப்படியேனும் எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் விடாப்பிடியாக இருந்த பிரேமலதா தற்பொழுது அந்த எண்ணத்தை தனது மகன் மீது திருப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்காகவே கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் விருதுநகர் தொகுதியில் தனது மகன் விஜயபிரபாகரனை பிரேமலதா நிறுத்தினார். இந்த நிலையில்தான் தேர்தலின் போது ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தேமுதிகவிற்கு ஒரு மாநிலங்களவை சீட்டு கொடுப்பதாக உடன்பாடு செய்யப்பட்டதாகவும் தேமுதிக தரப்பில் யார் வேட்பாளர் என அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் பிரேமலதா கூறியிருந்தார். சுதீஷ் அல்லது விஜயபிரபாகரன் ஆகியோரை மனதில் வைத்தே அவர் இதை கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் கடும் கோபத்திற்கு ஆளான இபிஎஸ் அப்படி எந்த ஒப்பந்தமும் தேமுதிகவுடன் செய்து கொள்ளப்படவில்லை என்று உடனடியாக ரியாக்ட் செய்தார். இதனால் தேமுதிக பிரேமலதா கொந்தளித்து போனார். தர்மம் வெல்லும் என்ற வாசகம் மறைந்த விஜயகாந்தின் எக்ஸ் தள பக்கத்தில் ட்ரெண்டிங் செய்யப்பட்டது. இந்த சூழலில்தான் தேமுதிக ஸ்டேரிங்கை திருப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் விஜயகாந்துக்கு பிறகு திமுகவை அதிமுகவை விட கடுமையாக விமர்சனம் செய்தவர் பிரேமலதா.
Vijayakanth மறைந்தபொழுது அவரது இறுதி சடங்குகளை அரசு மரியாதையுடன் நடத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்ட நிலையிலும் பிரேமலதா அரசின் மீது குறைபட்டுக் கொண்டார். உதவிக்கு அழைத்தபோது தங்கள் கைபேசி அழைப்புகளை அரசு தரப்பில் இருந்து யாரும் ஏற்று பேசவில்லை என்றும் அவர் சாடியிருந்தார். இந்த நிலையில்தான் தேமுதிக திமுக அரசையும் முதலமைச்சரையும் தேமுதிக பாராட்டியுள்ளது. இந்த மாற்றம் ஏன் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இது மேலோட்டமாக அதிமுகவை மிரட்டும் செயலா அல்லது உண்மையிலேயே திமுக கூட்டணிக்கு துண்டு போடுவதா என்ற கேள்விதான் தற்பொழுது எழுந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் எப்படியேனும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி ஓரிரு கட்சிகளை வெளியேற்ற வேண்டும் என்பதையே எதிர்க்கட்சிகள் சிங்கிள் அஜெண்டாவாக கொண்டுள்ளன. அப்படி ஏதேனும் சிறிய கேப் கிடைத்தால் கூட வெளியில் உள்ள கட்சிகள் திமுகவுக்குள் செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்துவிட்டால் மற்ற கட்சிகளுக்கு அக்கூட்டணியில் எவ்வளவு சீட்டு கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. இந்த சூழலில்தான் தேமுதிக திமுக அரசை புகழ்ந்து துண்டை போட்டு வைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. என்றாலும் கூட்டணி குறித்து கணிப்பை சொல்வதற்கு இது சரியான தருணமல்ல என்றும் இதற்கு இன்னும் குறைந்தபட்சம் 6 மாத காலம் பிடிக்கும் என்றும் அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். எனவே நடக்கப் போகும் நிகழ்வுகளை பொறுத்திருந்து பார்த்துதான் ஒரு முடிவுக்கு வர முடியும். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.